கரூர் சம்பவம் சம்பந்தமாக cbi விசாரணை, அதுல இப்படி கேள்வி கேட்டாங்க, அப்படி கேள்வி கேட்டாங்க, எப்படி மடக்கினாங்க தெரியுமா, கிரில் பண்ணிட்டாங்க தெரியுமா, வறுத்துட்டாங்க தெரியுமா, புதைச்சிட்டாங்க தெரியுமா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் உருட்டு உருட்டு உருட்டுனாங்க. இதுல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் வந்து உருட்டாத உருட்டெல்லாம் உருட்டுச்சு. கரூர் சம்பவம் நடந்த அன்னைக்கு கூட, அன்னைக்கு துயரம் நடந்த அன்னைக்கு கூட இந்த அளவுக்கு மீடியா வந்து ஆக்டிவா இருந்ததான்னு தெரியல. ஆனா இந்த விஷயத்துல cbi விசாரணை என்னைக்கு அன்னைக்கு சென்னையில வந்து ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்தாருன்னு சொல்லி அதை தூக்கிட்டு எப்படி சுத்துறாங்களோ அதுக்கு ஈக்குவலா இன்னைக்கு cbi விசாரணையே தூக்கிட்டு சுத்திட்டாங்க. நிறைய cbi தரப்புல இருக்கக்கூடிய சோர்சஸ் மூலமா அவங்க நிறைய மீடியாஸ்க்கு இப்போ கசி விட்டுருக்க தகவல் என்னன்னா, இவங்க பேசுனது எல்லாமே உருட்டு, உள்ள நடந்த விசாரணை எந்த தகவலும் வெளியே வராது அப்படின்றத நிறைய மீடியாஸ் இப்போ வந்து ஓப்பனா உடச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க நீங்க பேசுனதெல்லாம் கதை தாங்க அப்படின்னு சொல்லி பேசாத மீடியாக்கள் பேசுன மீடியாக்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரியான அச்சு ஊடகங்கள்லாம் அதை வந்து எடுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இந்த விசாரணை நடந்தால் மேபி லோக்கல்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்க இன்ஃப்ளூயன்ஸை வந்து பயன்படுத்தி தமிழக அரசோ இல்லை மீடியாவோ அவங்க மூலமா சோர்சஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனாலதான் டெல்லியில கூப்பிட்டு cbi ஆஃபீஸ்ல ரொம்ப செக்யூர்டான ஒரு இடத்துல வச்சு நாங்கள் விசாரிச்சோம். ஆனா அந்த இடத்துலயும் இது நடந்திருக்கும் அது நடந்திருக்கும்னு எப்படி இவங்க வந்து பல விஷயங்களுக்கு கான்ஸ்பிரசியை கட்டி விட்டாங்களோ அந்த மாதிரி கட்டி விட்டுருக்காங்கன்றதுதான் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு. இது ரொம்ப நாளைக்கு நிக்காதுன்னு நான் சொன்னேன். அன்னைக்கே நான் சொன்னேன், மா காலையில அவர் வந்து cbi ஆஃபீஸ் உள்ள போனதுல இருந்து சாயந்தரம் வெளியே வரும்போது கதை மாறிடும், அதுக்குள்ளாரதான் இவங்க கதை, திரைக்கதை, வசனம், தம்ப்நெயில் இது எல்லாத்தையும் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம வந்து கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த விசாரணைகள் முடிஞ்சிருக்கு, இதுக்கப்புறம் சம்மன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிடி நிர்மல்குமார் வெளியே வந்த உடனே அங்கேயே பொலிச்சு பொலிச்சுன்னு மூஞ்சி மேலே துப்பிட்டாரு. இதுவே கேப்டனா இருந்திருந்தாருன்னா காரி அப்படியே மூஞ்சி மேலே துப்பி மைக்லேயே துப்பியிருப்பாரு, இந்த இந்த சேனல் தான் அப்படின்னு சொல்லி அந்த மைக்கை பிடிங்கி தூண் துப்பியிருப்பாரு. சரி, ஓகே, இன்னைக்கு காலகட்டம் நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது, நாகரீகமாக டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஒதுங்கி ஒதுங்கி போறதுனால உங்களுக்கு இன்னும் இலக்கமா இருக்கு. நம்ம திரும்ப திரும்ப சொன்னதுதான், கேப்டனுக்கு இந்த மீடியாஸை வச்சு என்ன செஞ்சாங்களோ அதை Vijay அவர்களுக்கும் செய்ய நினைக்கிறாங்க. அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்க வாரியர்ஸ், விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்க, அவங்க வேற லெவல்ல எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பொறுமை காத்து தவெக அடுத்தடுத்த நிகழ்வுகளை நோக்கி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேர்தல் குழு, தேர்தல் வாக்குறுதிகளை வந்து தயார் பண்றதுக்கான குழு போட்டு அந்த குழுக்கான மீட்டிங், வாக்குறுதிகளை தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Almost ready. And then மக்கள்கிட்ட ஒரு ஒரு ஊருக்கா வந்து போயிட்டு அவங்க நிர்வாகிகளோட சந்திச்சு தொகுதிகளுக்கான வாக்குறுதிகளையும் அவங்க சேகரிக்கிறதாக கேள்விப்பட்டேன். அண்ட் then ரெண்டாவது தேர்தல் பிரச்சார குழு, அவங்களும் பத்து நாள் ஷெட்யூல் போட்டு நேற்று ஆதவ் அர்ஜுனாவும் செங்கோட்டையன் அவர்களும் எல்லாரும் ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லியிருந்தாங்க. பத்து நாள் சுற்றுப்பயணம் பிளான் பண்ணி இருக்கிறதாகவும் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துக்கும் போயிட்டு பிரச்சாரத்துக்கான பிளான்ஸை வந்து பிளான் பண்றதாக கேள்விப்பட்டு நம்ம செய்திகளை பார்த்தோம். ரொம்ப ஆர்வமா போய்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கூட்டணி கணக்கு, எப்பா டிடிவி தினகரன் என்டிஏல சேர்ந்துட்டார். அதாவது இதெல்லாம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருந்தோம், எல்லாம் பேசுவாங்க, நம்ம கடைசி நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. எல்லோருக்கும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும். ஒரு நாள் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு டியூரேஷன். எலெக்ஷன்ல அரசியல்ல ஓவர் நைட்ல கூட்டணியை மாத்திக்கிட்டு போனதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டோம். ஸோ திமுக கூட்டணியில மதிமுக இருக்குது அப்படின்னு சொல்லி திருச்சியில மாநாட்டுக்கு மறுநாள் காலையில வெடிகாலம் ரெடியா தயார் நிலையில இருக்கக்கூடிய மேடைகள்ல ஆள் உயர கட்டவுட்டுகள்லாம் வைகோ அவர்களுக்கு வைக்கப்பட்டது. ஆனா விடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் அதிமுகல போய் அந்த கூட்டணியை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அண்ட் then அந்த கட் அவுட்லாம் இறக்காதீங்கப்பா, அப்படியே இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லி மாநாடை நடத்தின தேர்தல் கூட்டணி கணக்குகள்லாம் நம்ம பார்த்தோம். காலையிலிருந்து அப்படியே பால், அதாவது பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருந்த திமுக கண்ணில் பொடியை தூவிட்டு அதிமுக பக்கம் போன தேமுதிகவையும் நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னாள் வரைக்கும் டயர் நக்கிகள்னு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்த பாமக தபக்கன்னு எகிரி குதிச்சு ஓரா அல்டர் பல்ட்டி அடிச்சு அதிமுக கூட்டணியில போய் சேர்ந்ததையும் நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஓவர் நைட் மறுநாள் மோடி அவர்கள் இங்க வராரு, அவர் மேடையில ஏத்துறதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் அதிமுகவோட நைட்ல பேசிக்கிட்டு இருந்த பாமக அப்படியே தவ்வி குதிச்சு அங்க என்டிஏ மேடையில ஏறி அந்த கூட்டணியை உறுதி பண்ணதையும் நம்ம பார்த்தோம். அதே போலதான் இப்ப காங்கிரஸ் கொஞ்சம் இழுபறியில போய்கிட்டு இருக்குங்க. காங்கிரஸ்ல இப்போ டெல்லியில நடந்த சில ரிப்போர்ட்ஸும் வந்து வந்திருக்கு. டெல்லியில என்ன மாதிரியான மீட்டிங் வந்திருக்குன்னு சொல்லி விகடன்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, டெல்லி தலைமை அழைச்சி ஏன் சக்க பிரவீன் சக்கரவர்த்தி நீங்க ஏன் போய் சந்திச்சீங்க, அதனால பெரிய சர்ச்சையாயிருக்கு, கூட்டணிக்குள்ள பல குலையபலங்கள் கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் மேலிடம் கார்கே அவர்கள் கேட்டதாகவும், Ragul gandhi யும் அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதாகவும், மற்ற எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கிட்டையும் அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு ஒரு முடிவு எடுத்து இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டது. அது என்ன அப்படின்னா, ஏன் நம்ம திமுகவோடவே இருக்கணும் அப்படின்றத பத்தி எல்லாருமே பேசியிருக்காங்க. அண்ட் then Manickam Tagore பேசுற வரைக்கும் எல்லோரும் திமுகவுடனே இருக்கோம் இருப்போம், அதுதான் நம்மளுக்கு நல்லது அப்படின்ற ஒரு மனநிலையே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு மாணிக்கம் தாக்கூர் எழுந்து ஒரு அபயக்குரலை எழுப்பியுள்ளார். நாம இத்தனை வருஷமா இருந்தாலும் பாருங்க, நமக்கு இந்த ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் ஒரு ஒரு அவங்களா ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஓட் பேங்க் இருக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்மள வளரவே விட மாட்டேங்கிறாங்க. நமக்கு சீட்டு அதிகமாக கிடைச்சாதான் நம்ம கட்சியை வளர்க்க முடியும், வாக்கு சதவீதத்தை நம்ம அதிகப்படுத்தி காட்ட முடியும். நம்மளுக்கு குறைந்த சீட்டுகள்லயே நம்ம போட்டியிடுறதுனால நம்மளுடைய கட்சியை வந்து கட்டமைப்பை வளர்க்கவே முடியல, அது நம்மளுக்கு பின்னடைவு. இங்க ஒரு வாய்ப்பு இருக்கு, அதிக சீட்டுகளை நம்ம நின்று நம்மளுடைய சதவீதத்தை உயர்த்தி காட்டும் பொழுது அது நெக்ஸ்ட் எலெக்ஷன்ஸ்ல வந்து பார்கெயினுக்கும் யூஸ் ஆகும். அதனால நம்ம தனியா தவெகவோட போறதுதான் சரி அப்படின்னு மாணிக்கம் தாகூர் பேசினதுக்கு அப்புறம், கரூர் நம்ம ஜோதிமணி அவர்கள் பேசினதுக்கு அப்புறம் நிறைய பேர் இந்த ஒரு கருத்தை வந்து ஆமோதிச்சிருக்காங்க. வெளிப்படையா ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, ஏங்க வெளிப்படையா நீங்க சொல்லிடுவோம், இன்னைக்கு சிட்டிங் எம்எல்ஏ எம்பியா இருக்கும், நாளைக்கு வந்து அவங்க திமுக தான் எங்க கூட வந்து பிரச்சாரம் பண்ணணும், அவங்க தான் செலவு பண்றாங்க, அவங்க தான் நம்மளை வந்து ஜெயிக்க வைக்கிறாங்க, நம்ம இன்னைக்கு வெளிப்படையா பேசிட்டோம்னா நாளைக்கு நம்ம தோக்கிறதுக்கான வேலையை அவங்களே பண்ணுவாங்க. நம்ம ஜெயிக்க வச்சாதானே இவ்வளவு பேசுவேன், நீ உன்னை தோக்கடிக்கிறேன்னு சொல்லி நம்ம உள் வேலை பார்ப்பாங்க. அதனால வெளிப்படையா பேச முடியல, தனியா கூப்பிட்டு கேட்குறீங்க நாங்க சொல்றோம்னு சொல்லி ஒரு மனதாக நிறைய பேர் அதுல வந்து தவெக பக்கம் போறது நல்லதுதான் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. முக்கியமா நான் ஏற்கனவே திரும்ப திரும்ப சொன்ன ஒரு விஷயம், காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி. தேசிய கட்சி கண்டிப்பா ஒரு மாநிலத்தை மனசுல வச்சுட்டு வேலை செய்ய மாட்டாங்க. பல மாநிலங்கள்ல நம்மளுக்கு ஆதாயம் இருக்கா அப்படின்றதுலதான் ஒரு முடிவு எடுப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க திமுகவோட இருந்தா தமிழ்நாட்டுல நம்மளுக்கு ஒரு இருபது எம்எல்ஏ கிடைப்பாங்க, பத்து எம்பி கிடைப்பாங்க அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா இதெல்லாமே தென் மாநிலங்கள் முழுக்க ஒரு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச நடிகர் கம் அரசியல் தலைவராக மாறி இருக்கக்கூடிய Vijay அவர்களை நம்ம பயன்படுத்துறது தப்பில்லை அப்படின்ற கருத்தும் வந்திருக்கு. இதை தொடர்ச்சியா நம்ம இன்னொன்னும் பார்க்கணும். கிட்டத்தட்ட எழுபத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட தலைவர்களை புதுசா நியமிச்சிருக்காங்க காங்கிரஸ்ல. ஸோ மாவட்ட தலைவர்கள் எல்லோருக்கும் ஒரு ஸ்ட்ரிக்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, நீங்க மாவட்ட தலைவராக ஆயிட்டீங்கன்னு போயிட்டு ஆஹ் கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள்கிட்டயோ இல்ல மற்ற கட்சி தலைவர்கள்கிட்டயோ போய் ஆசீர்வாதம் வாங்குறேன், வாழ்த்து பெறேன்ற இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. முக்கியமா ஏன்னா இங்க செல்வ பெருந்தகை அப்படின்ற ஒரு மாநில தலைமையை போட்ட உடனே நேரா போய் stalin கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினார்ல, வாழ்த்து பெற்றார்ல, அந்த மாதிரி நீங்க போயிட்டு உங்க லாயல்ட்டியை காட்டுறேன்னு இந்த வேலையெல்லாம் அங்க பண்ணாதீங்க. எந்த கூட்டணி கட்சி தலைவர்களையும் மாற்று கட்சி தலைவர்களை சந்திக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் வரைக்கும் யாரும் வாயை திறக்கக்கூடாது, கூட்டணி ஃபைனல் ஆகிற வரைக்கும் யாருமே எந்த விஷயத்தையும் வெளியே பேசக்கூடாது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. முக்கியமா உட்கட்சியிலேயே இருந்துகிட்டு வெளியே வந்து வேற கட்சிக்கு வேலை பார்க்குறவங்களையும் நாங்க கண்டறிஞ்சு அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறை சீட்டு அப்படின்றது கட்சிக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அப்படின்றத காங்கிரஸ் கட்சி சொல்லியிருக்கு. இதுல தொடர்ச்சியா என்ன இன்னொரு இன்சைட் தகவல்னா, திமுக கூட்டணியில முப்பத்தி ஒன்பது எம்எல்ஏ சீட்டும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் மூணு அமைச்சரவையும் கேட்டு டிமாண்ட் பண்ணியிருக்கிறதாகவும், அதெல்லாம் கிடையாதுங்க, இருபத்தெட்டு சீட்டு தருவோம், அதுதான் மேக்சிமம், அதுக்கு மேல வேற எந்த டிமாண்டும் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்றதை திமுக தலைமை சொன்னதாகவும் ஒரு அதிருப்தி நிலவுது. இதே போலதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிடிவி வராரு, நீங்க அவங்க வராங்க இவங்க வராங்க, நீங்க யாருமே வரல அப்படின்னா முதல் மாநாட்டுல சொன்னதுதான், நம்ம தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வல்லமை நமக்கு இருந்தாலும் நம்மை நம்பி வரவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு. அந்த பாம் தான் இன்னமும் tick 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 டிக்னு ஆடிட்டே இருக்கு. ஸோ அந்த ஒரு பொலிட்டிக்கல் பாம் இன்னும் அதை வெடிச்சு முடிக்கல. தேர்தலுக்கு முன்னாடி பார்ப்போம். காங்கிரஸ் கூட்டணி இங்க அமைஞ்சாலும் தவெகவுக்கு நல்லது, அமையலைனாலும் தவெகவுக்கு நல்லது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் போட்டியிட்டு அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு இலக்கை நோக்கி தவெக பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.